தமிழ் புத்தாண்டு விசுவாவசு. தமிழ் புத்தாண்டே வருக வருக, புதிய பாதையினை தருக தருக. மன மகிழ்ச்சியுடன் தொடரட்டும், மங்கள காரியங்கள் நிகழட்டும். நடு இரவு நேரத்தில் விளக்கேற்றி காலை கதிரவனை வணங்குவோம். ஆண்டு முழுவதும் சுகமாகவே அனைவருமிருக்க ஆண்டவனிடம் மனம் விட்டு வேண்டுவோம். பஞ்சமில்லாமல் வாழ்வு வாழ பகலவனை வேண்டிடுவோம். வளமான வாழ்வுதனை பெற்றிட விவசாயம் செழிப்புடன் திகழ வறட்சியே இல்லாமல் குடிநீர் கிடைக்க வானத்தையும் நாம் தரையிலிருந்து தலை நிமிர்ந்து வானமதை வணங்கிடுவோம். இயற்கையோடு நாம் சேர்ந்து இன்னிசை பாடி இன்பமாய் மகிழ்ந்து கொண்டாடுவோம். ஆடிப்பாடி மகிழ்ந்திடுவோம், ஆனந்தமாய் வாழ்ந்திடுவோம். கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை படியுங்கள், பாருங்கள், மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்கிரைப் பண்ணுங்க.